Viber Voice YouTube channel அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ராசதமிழன். இன்று நாம் ஒரு நபரை சந்திக்க போகிறோம். ஏனென்றால் வீரத்திற்கு விளைநிலமாக இருப்பது தமிழகம். அதிலும் மிகவும் பிரசித்தி பெற்றது மாமதுரை. அந்த மதுரையில் சிட்டம்பட்டி அருகிலுள்ள பூலாம்பட்டி என்னும் கிராமத்தில் வீர விளையாட்டான மாடு ஓட்ட பந்தயத்தில் பல வருடங்களாக பங்கு பெற்று பல பரிசுகளையும் தட்டி சென்று இன்று நமது அரங்கத்திற்கு நாம் பேட்டி காணுவதற்காக வந்திருக்கிறார் திரு திருமலை அவர்கள்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார். எத்தனை வருடமாக இந்த மாடு வண்டி ஓட்ட பந்தயத்தில் நீங்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் கடந்த ஒரு 38 ஆண்டுகளாக மாட்டு வண்டி பந்தயத்தில் பங்கு பெற்றிருக்கேன்.
இந்த மாடு பராமரிக்கிறதுன்றது எப்படி?
மாடுன்னா சார், நம்ம நாட்டின மாடுகளை காலங்களில் பிடிச்சி வயக்கிறது. மறுக்கலாம் ப்ராக்டிஸ் கொடுத்து, அதில் ப்ராக்டிஸ் கொடுத்து வண்டியில் போட்டுக்கிட்டு திருப்பி ஓட்டும் போது ஓட்டிட்டு அதில் எந்த மாடு வேகமாக வருதோ அந்த மாடுல சேர்த்து பந்தயத்தில் இயக்குவோம். இயக்கிட்டு ஓடையில் மாடு வந்து 1 2 3 வர ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஓட்டிக்கிட்டே இருப்போம். ஓட்டையில் நீயா நானாண்டு வரும்போது நாட்டின மாடுகளுக்கு வந்து ஓட்டுறதுக்கு அதனுடைய தீவன முறைகள் வந்து சார், டெய்லி சாயங்காலம் காணப்பயிறு, பருத்தி விதை, பேரிச்சம்பழம். காலையில் நல்லா தண்ணியில் போட்டு 1 மணி நேரம் நீச்சல் போடுவோம். நீச்சல் போட்டுட்டு திருப்பி ஒரு நாள் நீச்சல் போடுவோம். ஒரு நாளைக்கு உழவு அடிப்போம். உழவுன்னா உழுவுறது. வயலில் வச்சு ப்ராக்டிஸ் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உழவு அடிச்சுட்டு கொண்டாந்து கட்டி வெயிலில் இஞ்சி வெங்காயம் கருப்பட்டி போட்டு வெயிலில் கட்டிட்டு அப்படியே வழிமுறையில் ப்ராக்டிஸ் பண்ணி பந்தயத்தில் கொண்டு ஓட்டுவோம். ஓட்டுன போது மாடு நல்லா வருஷம் வர மாடுகளுக்கு நல்லா பரிசு நாங்கள்.
சரி, இந்த மாதிரி பராமரிக்கிறீர்கள். இந்த மாட்டு வண்டி ஓட்ட பந்தயத்தில் உங்களுக்கு எப்படி இதுல ஒரு விருப்பம் வந்தது?
ம் ம்
இதுல எந்த வயதிலிருந்து இந்த மாதிரி நீங்க இந்த மாட்டு வண்டி ஓட்ட பந்தயத்திற்கு மாடுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
எனக்கு முன்னாடி சார் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாவுடைய அப்பா, அதுக்கு முன்னாடி நம்ம தாப்பனார், அதுக்கு முன்னாடி நான் அப்படியே தொட்டு தொட்டு வாரிசு முறையில் வந்ததுனால அவங்க செயல்பட்ட முறையில் நமக்கு ஒரு ஆர்வமாகி நம்ம அப்பா மாடு ஓட்டினார், நம்மளும் மாடு ஓட்டுவோம் அப்படின்னு அந்த மாடு ஓட்டினால அது ஒரு ஆர்வம். ஆர்வத்துக்கு தன்மையில் தான் வீர விளையாட்டுனா கடுமையான விளையாட்டு. தகப்பனாக இருந்தாலும் மாடு வண்டி ஓட்டையில் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் போட்டி வரும், தகப்பனாருக்கும் பிள்ளைக்கு வரும். தகப்பன் பிள்ளைகளாம் வீட்டில் தான். பந்தயத்துக்கு போயிட்டோம்னா தகப்பனுக்கு நமக்கு எதிரி
போட்டிக்கு வந்தா தந்தையானால் எதிரி எதிரி தான்.
எதிரி தான்.
சூப்பர், அருமை அருமை.
40 நிமிஷம், 40 நிமிஷத்துக்கு வந்து தந்தையும் மகனும் வீட்டில் தான். உள்ளே போயிட்டோம்னா யார் மாடாக இருந்தாலும் மறித்து ஓட்டுவோம். ஓட்டுறதுல தான் அது பேர் உங்களுக்கு.
இதுவரை எத்தனை மாடுகளை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள்?
நம்ம எப்படி ஒரு 100 மாட்டுக்கு மேலே உருவாக்கி, 100 மாட்டுக்கு மேலே 100 மாட்டுக்கு மேலே உருவாக்கியிருக்கோம்.
அப்பா, அதிகமா இருக்கு. 100 மாடுகளுக்கு.
பந்தயங்கள் எப்படியும் ஒரு 1000 பந்தயத்துக்கு மேலே மாடு ஓட்டியிருக்கோம்.
ஆஹா, அருமை அருமை.
பெரிய பெரிய ஆளுகள் மாடுகள், நம்ம மாடு சொந்த மாடு ஓட்டியிருக்கோம். நமக்கு மேலமடை சீமாண்டு மாடு, மேலமடை சீமான்றவங்க மாடு, அவர் நமக்கு மாமா, அவர் மாடு. அது மாதிரி கம்பம், கூடலூர், தேனி எல்லா மாவட்டத்துலையும் நமக்கு ஆள் இருக்காங்க.
எல்லா மாவட்டத்திலும் மாடு எல்லாருக்கும் போய் மாடு ஓட்டுவோம். எங்களை கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி இத்தனை தேதி பந்தயம், நீங்கள் மாடு ஓட்டணும் வந்துருக்க திருமலைன்னா நாங்கள் முதல் நாளே போதும். 2 நாளைக்கு முன்னாடி போய் தங்கி மாடு ஓட்டு மாட்டுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து அந்த மாட்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ மருந்து மாயங்கள்லாம் போட்டு நாங்களே இருந்து ரெடி பண்ணுவோம்.
சரி, இந்த மாடுகள் வந்து நாட்டு மாடுகள் மட்டும்தான் பங்கு பெற முடியுமா, இல்ல வேற்று மாடுகளுடன் அதோட கிராஸ் அந்த மாதிரி?
நாட்டு மாடுகளில் இருக்கிற வீரியம் வந்து மற்ற மாடுகள் அவ்வளோ இருக்காது.
கிடையாது கிடையாது.
நாட்டு மாட்டில் இருக்க வீரியம் தான் வந்து இருக்கும். வந்து மற்ற மாடு இப்போ நாட்டு மாடு ஒரு 15 பந்தயத்தில் ஓடுதுன்னா மற்ற மாடு ஒரு 10 பந்தயம், ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம். நாட்டு மாடு வந்து எப்படி ஒரு மாடு வந்து ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம ஓட்டுற முறையில் வச்சு ஒருத்தர் மாடு வந்து தூண்டி ஓட்டி ஓட்டி அடித்து ஓட்டில மாடு கெட்டு போயிடும். நம்ம மாதிரி ஆள் மாடு ஓட்டையில மாடு அது தோல் தக்கன மாடு ஓட்டும்.
புரியுது புரியுது. ஆனா இந்த நாட்டு மாடுகளை பராமரிக்கின்ற செலவு அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
அதற்கான தீவனங்கள் இயற்கை வழியான தீவனங்கள் இருக்குமா? அதன் மருந்துகள் இயற்கையான மருந்துகளா, அல்லது சொல்லுவாங்க இல்லையா, இப்ப போய் மாட்டு டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டோம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நடக்குமா?
இல்லை, 180% சார் இயற்கை தீவனம் தான். பருத்தி விதை, காணப்பயிர் சொன்னீங்க சார், காணப்பயிர், சுண்டக்கடலை, கோதுமை தவிடு, கோதுமை அரைச்சி தவிடு, அப்புறம் பாசிப்பயிறு, சுண்டக்கடலை, கம்பு, சோளம் இதெல்லாம் அரைச்சி மாவு ஆக்கிடுவோம். மாவு ஆக்கிட்டு மாடு பருத்தி விதை வைக்க போகும்போது அதை கலந்து கொடுத்துருவோம். கலந்து கொடுக்கும்போது வீரியத்தன்மை மாட்டுக்கு வந்து விரசு கூட இருக்கும், உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்.
புரியுது புரியுது.
ம்
ஆனா ஒரு சில நேரங்கள்ல வந்து மாடுகளை வந்து பராமரிக்கிற செலவு அதிகமாகறதுனால அது உங்களுக்கு ஒரு கஷ்டமாக தெரியலையா?
ம்
இல்ல இந்த மாடுகள் வந்து நீங்க வந்து மனிதரை விட இப்ப நம்ம குழந்தைகள் கூட இவ்வளவு பராமரிப்பு இருக்க மாட்டோம், நீங்க மாடுகளுக்கு இவ்வளவு பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் சார் மாடு வந்து சார் குழந்தைக்கு மேலே மாடுனுடைய மாடு மனிதன் ஒன்றாக இணைஞ்சது.
சரி சரி.
புரியுதா உங்களுக்கு? மாடு மனிதன் ஒன்றாக இணைந்தது.
ம்
மாடு வந்து இப்போ நம்மகிட்ட மாடு இருக்குன்னா அந்த மாடை பிள்ளைக்கு மேலே வளர்ப்போம். எதுக்கு வளர்க்குறோம்னா வீரியம் நம்ம அந்த பந்தயத்துக்கு போனால் நம்ம மாடு ஹெல்த்தியாக இருந்தால் தான் அவர்கிட்ட ஒரு மாடை அடித்து ஓட்ட முடியும்.
ம்
முந்தி வரணும்னா நம்ம மாடு ஹெல்த்தியாக இருக்கணும். செலவுக்கு பற்றி கணக்கு பண்ண மாட்டோம்.
ம்
நம்ம மாடு நல்லா இருக்கும், நல்லா வரிசை போகணும். இப்போ பூலாம்பட்டியிலேருந்து என்ன திருமலை மாடு வருதா ஜெயிக்கணும் பேர் தான், பேர் பேர் கிராமத்துக்கு ஊருக்கு பேர்.
பரிசு முக்கியம் அல்ல, பெயர் தான். Super super.
இப்போ அந்த ஊர் இருக்குன்னா அந்த பூலாம்பட்டினா தமிழ்நாட்டில் ரேக்ளா மாடு எங்கே இருக்கோ அங்கே பூரா பூலாம்பட்டி தெரியும். அதில் 100க்கு நம்ம பூலாம்பட்டி திருமலை தான் இங்கேருந்து எல்லா மாவட்டத்துலையும் தெரியும். பேருக்காக தான் சார்.
இப்பொழுது இந்த வீர விளையாட்டுக்கள்ல அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒவ்வொரு பிரிவு இருக்கும்.
சரி. ம்
இப்ப நம்ம விளையாட்டுகள் எடுத்துக்கிட்டோம்னா ஆங்கிலத்துல சொன்னா ஜூனியர், சீனியர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், ஜூனியர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இந்த மாடுகள்ல இந்த மாதிரி இருக்குதா?
மாடுகள் இருக்குது சார். மாடுனுடைய வேகத்தன்மையை பொறுத்து 10 மைல் போக வர 10 மைல்.
ம்.
அது வந்து பெரிய மாடு.
சரி.
முதல் போய் 5 மைல் போய் கொடி வாங்கி, கொடின்னு ஒன்று கொடுப்பாங்க சார். அந்த கொடியை வாங்கி திருப்பி வர்றதுக்கு வந்து எல்லைக்கு வந்தால் அது 10 மைல்.
சரி.
முதல் 2 3 10 வந்து பெரிய மாடு.
சரி.
நடுமாடுன்னா 8 மைல். நடுமாடு வந்து 8 மைல், 4 மைல் 8 மைல், 4 மைலில் போய் ஒரு கொடியை வாங்கி திருப்பி எல்லைக்கு வரணும்.
ஓ!
எல்லையில் 1 2 3 வந்தால் தான் பரிசு, இல்லாட்டி இல்லை. சின்ன மாடுன்ட்டு ஒன்று இருக்குது சார் பிரிவு. சின்ன மாடு பிரிவு வந்து 3 3 6 மைல்.
6 மைல். ஓகே.
6 மைல்.
ம்.
அதில் 3 3 6 மைல் முதல்ல போய் அது இப்போ கொடி பரிசு ஒன்று கொடுக்குறாங்க சார். கொடியில் போய் 3 3 6 மைலில் முதல் மாடாக போகிற மாட்டுக்கு 5,000 10,000 4,000 இப்போ கொடுக்குறாங்க சமீபமாக.
ம்.
திருப்பி அதே மாடு எல்லைக்கு வந்தாலும் அதுக்கு எல்லை பரிசு. அது சின்ன மாடு. பூஞ்சிட்டுன்னு ஒரு மாடு இருக்கு சார், பூஞ்சிட்டு.
வகை.
ஆமாம், பூஞ்சிட்டு வகை மாடு வந்து 2.5 2.5 5 மைல்.
அவ்வளோதான். ரொம்ப சின்ன மாடு.
ஆமாம், சின்ன அது பூஞ்சிட்டு.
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 நல்லா இருக்கு. பேரு அருமையா இருக்கு.
ஆமாம்.
ம்.
அப்புறம் தேனி மாவட்டம்லாம் சார் 1 மைல் 1.5 மைலுக்கு தட்டாஞ்சிட்டு புள்ளிமான் சிட்டு அப்படின்னு வைக்கிறாங்க. அது 1 மைல் 1.5 மைல்.
ம்.
புதுப்பூட்டு.
ஐயோ!
இப்போ தேனி மாவட்டம் சின்ன மாடு மைலேஜ் கம்மியாக 1 கிலோமீட்டர் 2 கிலோ அப்படி போகாமல் அதான் புள்ளிமான் செட்டு, புதுப்பூட்டு, தேன் சிட்டுன்னு விடுவாங்க.
ரொம்ப சின்ன. அப்ப ரொம்ப சின்ன மாடு. ரொம்ப கம்மியா தூரம். ம்.
அதுதான் தேனி மாவட்டம். நம்ம மதுரை மாவட்டத்தில் வந்து 4 பிரிவு மட்டும்: பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு.
ம்.
நம்ம மதுரை மாவட்டம் மற்ற மாடு 4 வகை.
4 வகையில.
தேனி மாவட்டம் மட்டும் 7 வகை. தேனி மாவட்டம் உள்ள 7 வகையில் மாடு ஓட்டுவாங்க.
அப்பா! ம். சரி. இது இப்ப நம்ம இப்ப இந்த மாடுகள்லாம் இந்த ரெகுலர் ரேஸ் இது விடுறோம் இல்லையா?
ம் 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 ம்.
இத தமிழக அரசு இதுல என்ன ஒரு தன்மையான விஷயங்களை வந்து உங்களுக்கு சௌகரியங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க, வசதிகள்
இது வரைக்கும் தமிழக அரசுனால எங்களுக்கு எந்த ஒரு வசதியெல்லாம் இல்லை சார், எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடைக்கல.
நாங்களாம் மாடு ஓட்டுவோம், கீழே விழுந்தால் நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ அதுக்கு தான் இப்போ தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கம்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க.
சரி. ஆ, ஆ.
இப்போ காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கம்னு போட்டு வச்சுருக்கனால இப்போ எங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் இப்போ தான் போட சொல்லியிருக்காங்க.
ஆ.
இன்சூரன்ஸ் போட்டு ஒரு ஓட்டாளி கீழே விழுந்துட்டா இன்சூரன்ஸ் பண்ண.
ம். விபத்து ஏற்பட்டா ம்.
அதே மாதிரி இப்போ மதுரை மாவட்டம் இருக்குது சார், மாநில மாவட்ட சங்கம், மதுரை மாவட்ட சங்கம், மதுரை மாவட்ட சங்கத்தில் நாங்களே உறுப்பினர். இப்போ மதுரை மாவட்ட சங்கத்தில் ஒரு ஓட்டாளி கீழே விழுந்து கைகால ஒடிச்சுன்னா ஒரு காயங்கள் ஏற்பட்டுச்சு, விபத்தாயிடுச்சுன்னா சங்கத்திலேருந்து 20,000 30,000 நிவாரணம் வந்து சங்கம் கொடுக்கும்.
நிவாரண நிதி மாதிரி கொடுத்துரும். ஆனா இது வந்து நம்ம அரசு கொடுப்பது இல்லை, கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லை.
தமிழக அரசு கொடுக்காது. இல்லை, தமிழ் அதெல்லாம் இல்லை, எங்கள் சங்கம் தான் மாட்டு வண்டி சங்கத்துலேருந்து கொடுப்பாங்க. இப்போ நானே விழுந்துட்டேன், நம்ம சங்க உறுப்பினர் இல்லை, மாடு ஓட்டுனவர் யாராக இருந்தாலும் சங்கத்தில் இருக்கிறத தவிர மற்ற ஆளுகளுக்கு எல்லாருக்குமே அந்த சங்கத்திலேருந்து போய் கொடுத்து உதவி பண்ணுவாங்க.
மிக்க நல்ல விஷயம்.
ஆமாம்,
ஆக்சுவலா வந்து இது என்ன சொல்ல வரணும் அப்படின்னா, தமிழக அரசுகிட்ட உங்களோட கோரிக்கை என்ன?
எங்களுடைய கோரிக்கை சார், இப்போ Jallikattu மாட்டில் ஓட்டுறவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க.
ம்.
தமிழ்நாடு இப்போ முதலமைச்சரே வந்து அது மேம்பெற சொல்லி அது இது பரிசு கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து 10 நிமிஷம் 20 நிமிஷம் வேலை, Jallikattu வேலை.
ம்
எங்களுக்கு வந்து 40 நிமிஷம், 40 நிமிஷம் மாடு ஓட்டி கீழே வந்து இறங்கிட்டு ஒரு தாய் வயிற்றுல பிறந்த மாதிரி.
ம். ஐயோ. ம். ஒரு பிரசவ வலி.
ஆமாம், அதே மாதிரி தான் அவங்க ஓட்டணும் வரணும்.
ம்.
அது இந்த தமிழ்நாடு அரசுலேருந்து எங்களுடைய இந்த மாடு வண்டி ஓட்டுறவர்களுக்கு ஒரு கீழே விழுந்துட்டா அவருக்கு ஏதோ ஒரு நல்ல உதவி பண்ணணும். அதே மாதிரி இதில் சார் இப்போ சார் முந்தி மாதிரி இல்லை, இப்போ வந்து கீழே விழுந்துட்டா கை கால் போனால் அந்த நான் விழுந்துட்டா நான் தான் பார்த்துக்கணும். கவர்மெண்ட்னால எந்த ஒரு உதவியும் இல்லை. அது எங்களுக்கு உதவி பண்ணணும்,
இப்ப இதை நீங்க இந்த மாதிரி உதவிகள் வந்து செய்யணும்னு சொல்லி நீங்க கவர்மெண்ட்டுக்கு நீங்க ஒரு
செய்யணும், செய்யணும்.
அழைப்பு விடுக்கிறீங்க நீங்க.
ஆமாம்
ம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இறுதியாக ஒரு கேள்வி.
ஆ சரி சரி.
இந்த ரேக்லா ரேஸ் பந்தயத்தை எப்படி
ம் ம்
விரிவுபடுத்தலாம்? விரிவுபடுத்தலாம்னா எத்தனை வசதிகளோடு விரிவுபடுத்தலாம்? இப்போ ரோட்ல விடுறாங்க இல்லையா, ரோட்ல விடுறப்ப உங்களுக்கு என்ன விதமான வசதிகள் செய்து கொடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ரோடுகள் சார் அகலமாக
ம் ம்
இருந்தாவே ஒன்று ரோட்டில் ஒன்று ரோடு வசதி அகலமாக இருந்தால் மாடு ஓட்டுற ஓட்டிகிட்டு போயிடுவான். போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்குறவங்க என்ன, ஒவ்வொரு பந்தயத்துலேயும் பந்தோபஸ்து கொடுக்குறாங்க.
ம்
பாதி நிற்கிறா, பாதி நிற்காம போயிடுறாங்க. அதில் அடிதெல்லாம் ரோடு வசதி இருந்தால் மாடு அது பாட்டுக்கு போய் அது பாட்டுக்கு வரும்.
ம்.
கீழே விழுந்தாலும் தூக்கி வச்சுட்டு வந்துடலாம். இது வந்து அதெல்லாம் நடக்கலை தமிழ்நாடு அரசுனால இல்லை.
இல்ல, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு சாதாரண விளையாட்டுகள் நடந்தாலே, ஒரு ஆபத்து அபாயகரம் இல்லாத அந்த கிரிக்கெட் இந்த மாதிரி விளையாட்டுகள் நடந்தாலே அங்க பாத்தீங்கன்னா 108 ஆம்புலன்ஸ் இருக்கும், மருத்துவ உதவிக்கு தனியா ஆட்கள் இருப்பாங்க, அதே மாதிரி சுத்தி பார்த்தா பாதுகாவலர்கள் அப்படியே புடைசூழ இருப்பாங்க, உங்களுக்கான தனிப்பட்ட இப்ப மாடுகளுக்கான டாக்டர்கள் அங்க வந்து மருத்துவர்கள் அங்க இருப்பாங்க.
ம் ம் ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இப்ப உங்களுக்கு தமிழக அரசு செய்து கொடுத்துட்டு இருக்காங்களா, இல்ல அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்ன வரைக்கும் நடக்கலையா?
இது வரைக்கும் நடக்கலை சார்.
இது வரைக்கும் நடக்கல.
இது வரைக்கும் அந்த கீழே விழுந்த ஆம்புலன்ஸை போலீஸ் வந்து பந்தோபஸ்துக்கு வருவாங்க.
ம்.
பந்தோபஸ்து வந்து நிற்கிறோம். அப்புறம் வந்து மாட்டுக்கோ மனுஷனுக்கோ எது நடந்தாலும் வந்து பார்க்கவே இல்லை. நம்மளாம் நம்ம தான் பார்த்துக்கணும். ஆம்புலன்ஸ் வண்டி எதுவும் வராது.
அப்ப தமிழக அரசுக்கு நீங்க வந்து இது ஒரு வேண்டுகோளா வைக்கிறீங்க.
ஆமாம், வேண்டுகோள். கீழே விழுந்துட்டா அவங்களுக்கு உடனே நாங்கள் தான் தூக்கணும், நாங்கள் தான் விழுக்கணும். இப்போ மாடு ஓட்டுற விட ஓட்டுறது தான் அவனுக்கான ஆள் தான் தூப்பாங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போவாங்க. தமிழக அரசுனால இது வரைக்கும் அந்த இதெல்லாம் இல்லை.
திரு திருமலை அவர்கள் இதுவரை நமக்கு அளித்த ரேக்லா ரேஸ் பந்தயம் சம்பந்தமான கருத்துக்களுக்கு அவருக்கு நன்றி தெரிவிப்பவர் மட்டுமல்லாமல் தமிழக அரசுக்கு அவரது வாயிலாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒரு கிரிக்கெட் போன்ற அபாயகரமற்ற விளையாட்டுகளில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்புகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் அவசர சிகிச்சைகளையும் இந்த அபாயகரமான விளையாட்டான வீர விளையாட்டு, அபாயகரமான விளையாட்டு என்பதை விட இது தமிழர்களின் மிக முக்கியமான வீரமான விளையாட்டில் பங்கு பெறும் பங்காளர்களையும் சரி, அந்த ஈடுபடும் மாடுகளையும் ஒரு நல்ல திறமையான மருத்துவர்கள் கொண்டும் பல பாதுகாப்பு வசதிகளையும் கொடுத்து அவர்களை மென்மேலும் இந்த விளையாட்டுக்கு ஊக்கப்படுத்த வேண்டுமாய் தமிழக அரசை நாங்கள் viber voice YouTube channel வழியாக கேட்டுக்கொள்கிறோம். நான் உங்கள் ராஜதமிழன். நன்றி, வணக்கம்.